கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்தும ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் உங்க பக்கத்திலேயே பரிசுத்தர் இருப்பார். விசேஷமாக ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதத்துல கர்த்தர் மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் ஆறுதலும் சமாதானமும் உங்களுக்கு கொடுத்து இந்த மாதம் முழுவதும் உங்களை வழி நடத்துவார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போனது. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்னது போல வேதம், இதோ இருளில் இருந்த வாழ்க்கை உதித்து மலர்ந்து பிரகாசிக்கிறது. இதோ கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். தேவ மகிமை உங்களுக்கு முன்னும் முன்னும் பின்னுமாய் செல்லும். மகிமையின் கர்த்தர் மாறாதவர். வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். God bless you. God bless you.